புதுச்சேரி காலாப்பட்டில் பொய் புகார் அளிக்க ஒத்துழைக்காததால் என் மீது வழக்கு பதிந்தனர். அண்ணன் மகள் மீது சித்தப்பா ஆரோக்கியதாஸ் டி பிக்கு பரபரப்பு புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு செல்லியம்மன் நகரை சேர்ந்த மரிய பிரகாசம் மகன் ஆரோக்கியதாஸ் என்பவர் புதுச்சேரி காவல்துறையின் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை தலைவருக்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ள புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை சுமார் பத்து மணி அளவில் எனது அண்ணன் மகள் நிர்மலா மேரி முப்பத்தாறு என்பவர் அவருடைய தாயார் சகாய ஜோஸ்மின் மற்றும் கணவர் வெங்கடேசன் ஆகிய மூவரும் எனது வீட்டிற்கு வந்து இரண்டு மாதத்திற்கு முன்பு நான் ஆட்டோவில் பேசிய வீடியோவை காட்டி சாசன் கம்பெனியில் எனக்கு வேலையை நிரந்தரம் செய்ய நீ வந்து குமார் மீது தவறாக பேச சொல்லி வீடியோ எடுத்ததாக காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளிக்கும்படி கேட்டார்கள். அப்போது நான் அந்த வீடியோ எப்போது பேசியது, அதை ஏன் இப்போது வந்து கேட்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு மகள் நிர்மலா மேரி கம்பெனியில் குமார் மீது புகார் கொடுக்க சொல்கிறார்கள், இல்லை என்றால் கம்பெனியில் வேலையில் இருந்து நீக்குவதாக சொல்கிறார்கள் என்று தெரிவித்தார். நான் அதையெல்லாம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டேன். பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு பத்து மணி முப்பது நிமிடம் மணி அளவில் நான் வீட்டில் தூங்கிக் கொண்டு இருந்தபோது காலாப்பட்டு காவல் நிலையத்தில் இருந்து வந்த எஸ் ஐ நாகராஜன் அவர்கள் மற்றும் இரண்டு போலீசார் மற்றும் மகள் நிர்மலா மேரி ஆகியோர் வந்து என்னை காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைத்துச் சென்றனர். அதன்படி காவல் நிலையம் சென்ற என்னிடம் குமார் மீது புகார் கொடுக்கச் சொல்லி கேட்டனர். அப்போது நான் அவர்கள் போட்டு காண்பித்த வீடியோவை பார்த்து, இது பழைய வீடியோ, நான் எனது நண்பர்களிடம் பேசிக்கொண்டு இருந்த வீடியோவை அப்போது வாட்ஸ் அப்பில் வெளியிடப்பட்டது. அந்த பழைய வீடியோவை வைத்துக்கொண்டு குமார் மீது புகார் கொடுக்க கேட்டதை நான் மறுத்துவிட்டேன்.
அப்போது ஏ எஸ் ஐ நாகராஜன் அவர்கள் நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன். மறுநாள் காலை பதினைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சுமார் பத்து மணியளவில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஜெயா தியேட்டர் அருகில் ஆட்டோவில் உட்கார்ந்து இருந்தபோது அங்கு காவல்துறை வாகனத்தில் வந்த உதவி ஆய்வாளர் திரு குமார் அவர்கள் என்னை காவல் நிலையம் வருமாறு அழைத்தார். அப்போது நான் அவரிடம் நான் நேற்று காவல் நிலையம் வந்து நான் நடந்தவற்றை திரு ஏ எஸ் ஐ நாகராஜ் அவர்களிடம் கூறிவிட்டு வந்தேன். மீண்டும் தற்போது ஏன் காவல் நிலையம் வருமாறு அழைக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு நான் சொல்கிறேன் என்று கூறி காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அங்கு அமர வைத்து எனது கைரேகை, போட்டோ ஆகியவற்றை எடுத்து புத்தகத்தில் கையெழுத்து வாங்கினார்கள். எதற்கு என்று கேட்டபோது உன் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது என்று கூறினார். அப்போது காவல் நிலையத்தில் இருந்த மக்கள் நலச்சங்க தலைவர் குமார் மற்றும் என் மீதும் வழக்கு போடப்பட்டதாக காவல் நிலையத்தில் அமர வைத்தனர். அன்று மாலை நான்கு மணி வரை காவல் நிலையத்தில் இருந்தோம். அதன் பிறகு என்னையும் குமார் அவர்களையும் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பரிசோதித்து பிறகு எங்களை நீதிமன்றம் அழைத்துச் சென்றனர். எனவே ஐயா அவர்கள் என்னை பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்து வீட்டிற்கு அனுப்பிய பின்பு நான் அவர்கள் சொன்னபடி புகார் கொடுக்காத காரணத்தால் மறுநாள் என் மீது நான் பேசி வெளியான பழைய வீடியோவை ஆதாரத்தை வைத்து என் மீது வழக்கு பதிவு செய்து எனக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்துவிட்டனர். இதனால் எனக்கு மிகுந்த அவமானமாக உள்ளது. என் மீது தவறு இருந்தால் நான் பேசிய வீடியோவில் உள்ள செய்தி உண்மையானது, அதில் கூறிய தகவல்கள் உண்மையானது. நான் பொய் புகாருக்கு ஒத்துழைக்காததால் முரண்பாடாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை ஐயா அவர்கள் விசாரணை செய்து முதல் நாள் பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு பத்து மணி முப்பது நிமிடம் மணி அளவில் விசாரணை செய்தது காவல் நிலைய சி கேமராவில் பதிவாகியுள்ளது. நான் தவறு செய்திருந்தால் அன்று இரவே கைது செய்து இருக்கலாம். என்னை வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு மறுநாள் காலையில் வந்து மீண்டும் காவல் நிலையம் அழைத்து என் மீது வழக்கு போட்டது நியாயமா?
எனவே ஐயா அவர்கள் எனக்கு நீதி வழங்க வேண்டும். தங்களிடம் நீதி கிடைக்கவில்லை என்றால் எனக்கு ஏற்பட்ட அவமானத்தின் காரணமாக நான் ஏதேனும் விபரீத முடிவு எடுத்துக் கொண்டால் அதற்கு காவல் நிலையம் ஏ எஸ் ஐ நாகராஜன் மற்றும் எஸ் ஐ திரு குமார் அவர்கள் இருவரும் பொறுப்பேற்க வேண்டும். தங்களிடம் நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு ஆரோக்கியதாஸ், நகல் காவல்துறை தலைவர் அவர்கள், காவல்துறை புதுச்சேரி என அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இதேபோல் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பதினாறாம் தேதி நீதிமன்ற ஜாமீனில் வெளியே வீட்டிற்கு வந்த மக்கள் நலச்சங்க தலைவர் ஆ குமார் என்பவரை வண்டியை வழிமறித்து தாக்கும் வீடியோ உள்ளூர் வாட்ஸ்அப் வலம் வந்து காலாப்பட்டு காவல் நிலையத்தில் மக்கள் நலச்சங்க தலைவர் குமார் அளித்த புகாரின் பேரில் தாக்கிய பெரிய காலாப்பட்டு சேர்ந்த செந்தில் என்ற வாழுமுனி என்பவர் மீது நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து காலாப்பட்டு போலீசார் வாழ்முனியை வலை வீசி தேடி வருகின்றனர். மக்கள் நலச்சங்க தலைவரை தாக்கும் வீடியோவும் பொய்ப்புகாருக்கு போலீசாரும் சாசன் கம்பெனி வேலைக்காக மகள் பொய் புகார் அளிக்க சொன்னதையும் செய்தியாளர்களிடம் சித்தப்பா ஆரோக்கியதாஸ் பேட்டி அளித்த இரண்டு வீடியோவும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
தாசுங்க, நான் நிர்மலா மேரியோட சித்தப்பா. நிர்மலா மேரியும் வெங்கடேசன் என்பவரும் வந்து என் வீட்டில் வந்து பதினாலாம் தேதி காலையில் என்கிட்ட வந்து சாசனில் எனக்கு வந்து பர்மனெண்ட் பண்ண போகிறாங்க, அதனால் எனக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுனால நீ வந்து குமார் மேலே கேஸு கொடுன்னாங்க. நான் வந்து குமார் மேலே ஏங்க கேஸு கொடுக்கணும், அவருக்கு இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்காக வந்து வீடியோ ரெக்கார்டெலாம் இருக்குது, நீ பேசுனதெல்லாம் அப்படின்னு என்னை மிரட்டினாங்க. நான் சொன்னேன், இப்போ ஏதோ நான் பேசலையே, நான் வந்து பேசி அதெல்லாம் ரெண்டு மாதம் ஆகி போச்சு, அதனால் வந்து இப்போ ஏதோ நான் ரெக்கார்டெலாம் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க என்கிட்ட சத்தம் போட்டுட்டு அன்னைக்கு காலைல போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு பத்தரை மணிக்கு வந்து ஏஎஸ்ஐ நாகராஜையும் அவங்க அவங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வந்து என்னை ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிட்டாங்க. எதுக்கு ஐயா என்ன ஏதுன்னு கேட்டேன். இல்லை, அந்த பொண்ணை பற்றி நீ அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கிற, அதனால் வந்து உன்னை உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீ ஸ்டேஷனுக்கு வான்னு என்னை கூப்பிட்டாங்க. அதனால் வந்து நான் வந்து ஸ்டேஷனுக்கு போனேன். ஸ்டேஷனுக்கு போயின்னு போயிட்டு, என்னப்பா உன் மேலே ரிமாண்ட் பண்ணலாமா? என்ன சார் நான் எந்த தப்பும் செய்யலையா சார். சரி ஒன்றும் நீ எந்த தப்பும் செய்யலை, நீ குமார் மேலே மட்டும் ஒரு கேஸை கொடு, உனக்கு நான் எந்த கேஸும் போடல, நான் உன்னை வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க. நான் ஏன் சார் குமார் மேலே கேஸை போடணும், எனக்கு அதுக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஆட்டோவில் உட்காந்து இருக்கும்போது நான் பேசியிருந்தேன், நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசியிருந்தேன். இது யார் வீடியோ எடுத்தாங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. இது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து போச்சு. ஆனால் இப்போ வந்து அதை வச்சுக்கின்னு உன் மேலே கேஸை போடும் எஃப்ஐஆர் போடுன்னு மிரட்டினாங்க. குமார் மேலே கேஸை கொடுன்னாங்க. நான் குமார் மேலே கேஸை கொடுக்க முடியாதுங்க, நீங்கள் வேணால் கேஸை வேணால் போட்டுங்க அவரை கூட்டின்னு வந்து, எனக்கு அது எந்த மேலே சம்மந்தம் இல்லைன்னு சொன்னேன். சரி ஓரமாக உக்காருன்ட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சாங்க. அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டு வெங்கடேசன் அந்த நிர்மலா தேவி என் பொண்ணும் ரெண்டு பேரும் ஏஞ்சி போன பிறகு நீ போன்னு சொன்னாங்க. அவங்க போயிட்ட பிறகு நான் அரை மணி நேரம் கழிச்சு சரி நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் வந்து எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் நான் வண்டி ஓட்டும் போது ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து பத்தரை மணிக்கு ஜீப் எட்டுன்னு வந்து என்னை வண்டியில் ஏறுனாங்க. எதுக்கு ஐயா நான் ஏன் வண்டியில் ஏறணும்? இல்லை உன்னை எஸ்ஐ கூட்டின்னு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. சரிங்க ஐயா நான் வரேங்கன்ட்டு ஜீப்பில் உக்காந்து போனேன். ஜீப்பில் பண்ணி உள்ளே உக்காரு, எஸ்ஐ மீட்டிங்காக பெரிய எஸ்ஐ வெளியே மீட்டிங்காக வெளியே போயிருக்கிறாரு, நான் வந்த உடனே அதெல்லாம் வந்து அவர் கேட்பாரு, நீ அவர்கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் பத்தரை மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன். பெரிய எஸ்ஐ வரல. ஏன்பா உன் பேரில் வந்து எஃப்ஐஆர் போட்டாச்சு, நீ வந்து உன்னை ரிமாண்ட் தான் பண்ணோம், வேறு வழி இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் ஏன் நேற்றெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ரெண்டரை மணி வரைக்கும் என்னை உட்கார வச்சிருந்து ரெண்டரை மணிக்கு மேலே வந்து என் மேலே வந்து எஃப்ஐஆர் போடுறீங்களே, என்னய்யா காரணம் அப்படின்னு கேட்டோடனே மறுபடியும் அந்த வீடியோ தான் நீ குமார் மேலே வந்து கேஸை கொடுக்கிட்ட, குமார் மேலே கேஸை கொடுத்துருந்தாக்கா நான் வந்து உன் மேலே போட்டிருக்க மாட்டேன், நீ குமார் மேலே கேஸை கொடுக்க மாட்டேன்ட்ட, அதனால் இந்த வீடியோ வச்சு உன்னை நான் வந்து எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் உட்காந்தேன். சாயங்காலம் என்னை வந்து குமாரே அதுக்குள்ளே வர வச்சு குமார் மேலேயே கேஸு போட்டாங்க. அது எதுக்கு குமார் மேலே கேஸு போட்டாங்கன்றது வந்து எனக்கு தெரியாது.
எதுக்கு குமார் மேலே? அப்புறம் என்னைய என்னைய குமாரே ரெண்டு பேரும் ஜீப்பில் ஏற்றுறாங்க. நேராக கதிர்காம ஆஸ்பத்திரிக்கு போனோம். என்னை செக்கப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் என்னை வந்து ஜட்ஜையா கேட்டார். நான் எல்லாம் உண்மையை சொன்னேன். சரி, பதினஞ்சு நாள் வந்து உனக்கு வந்து இது கொடுக்குறேன், ஜாமீன் கொடுக்குறேன், நீ வந்து ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டுன்னு சொன்னாங்க. ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. இதுதான் ஐயா நடந்தது. நான் சொன்னதெல்லாம் உண்மைதான் ஐயா, எந்த விதமான பொய்யும் இல்லை. நீங்கள் வேணால் சிசிடிவி கேமரா கூட ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து அனுப்புன நான் பேசின வீடியோ வந்து யாரோ எனக்கு தெரியாமல் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுலேயும் நான் என்ன பேசியிருக்கிறேன் அப்படின்றத நீங்களும் பாருங்கள். நான் உண்மையை தான் பேசியிருக்கிறேன். நான் அதுக்கு உண்டான நகலை வந்து நான் வந்து காவல்துறை அதிகாரிக்கு வந்து அனுப்பியிருக்கிறேன்.
இப்போ இந்த மனு
போஸ்டரில் ரெஜிஸ்டரோட அனுப்பியிருக்கிறேன் ஐயா. இதுக்கு யார் மேலே தப்புன்றத நீங்கள் தான் முடிவு பண்ணி எனக்கு ஒரு நியாயத்தை கொடுக்கணும் ஐயா.
இது எதுக்காக அனுப்பிச்சிருக்கீங்க?
இது அந்த வீடியோ ரெக்கார்டுக்காக என் மேலே பொய் கேஸ் போட்டதுக்காக நான் எதுவும் பேசலைன்னு சொல்கிறேன். அப்பயே என் மேலே போய் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க ஐயா.
சரி, ஆ. இது யார் யாருக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க?
இது டிஜிபிக்கு, காவல்துறை அதிகாரிக்கு மூணு பேருக்கு அனுப்பியிருக்கேன் ஐயா நான்.
ஆதாரத்தில்.
ஐயா பூனை அடிச்சோம்.
ஏய் எதுக்கு இப்போ எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ற? எது எதுக்கு இப்போ இங்கே வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ற?
ஐய் இங்கே ஓத்தா, நீ என் தம்பி அவன் தம்பி.
சார் இங்கே பாருங்க சார், நான் வந்து வண்டியில் போயின்னு இருக்கிறேன்.
ஏய்டா நீ, ஏய்டா நீ என் தம்பி சொல்லு சொல்லு.
வந்து வண்டியை மடக்கி என்னை பிரச்சனை பண்றாரு குடிச்சிட்டு வந்து. இவர் பாரு, அப்போ நான் வந்து கண்டிஷன், ஏய் என் மேலே கை வைக்கக்கூடாது, நீ எதுக்கு என் மேலே கை வைக்கிற?
அப்போ பூனாட்டா ஓத்தா, நீ என் தம்பி அவன் தம்பி தான்டா.
சரி நீ எதுக்கு போய் என்னை அடிச்ச?
ஓத்தா உங்களுக்குள்ள ஈரா ஈ உங்களுக்கு நாங்காச்சா.
இப்போ எதுக்கு என்னை கை வச்ச? ஏய் எதுக்கு இப்போ நான் உங்ககிட்ட பிரச்சனை வந்தேனா சார்?
ஈ நீ என் தம்பி ஐயா காலு
வண்டியை வந்து விட்டு குறுக்க விட்டுட்டு ஏய் ஏய்
வாடா.
நீ நீ அட்ரா, நான் கண்டிஷன் பையில் இருக்கிறேன், நான் கண்டிஷன் பையில் இருக்கிறேன், நீ தேவையில்லாம பண்ற.
ஆ இருக்குது தெரியும் எனக்கு. உன் என் தம்பி, நீ என் தம்பி தான்டா, என் தம்பி நீ.
இப்போ நீ எதுக்கு என் கண்டிஷன் பையில் இருக்கிறேன்?
ஈ நீ என் தம்பி தான்டா.
ஏய் இருடா, ஏய் நீ கண்டிஷன் பையில் இருக்கிற, நீ என்கிட்ட வச்சுக்காத.
டேய் என் தம்பி தான்டா. டேய் நான் பேசுப்பா, நீ என் தம்பி தான்டா நீ.
இப்போ உன் தம்பி சொல்லி நீ தாக்குற, தாக்குடா.
ஏ தா அறிவில்ல.
ஏய் நீ அடி, நீ அடி. இப்போ எதுக்குடா இப்போ என்ன அடிச்ச?
ஏய் நீ என் தம்பி, நீ என் தம்பி தான்டா.
இப்போ நான் உன்னை அடிக்கணும், இப்போ நீ இதை வந்து இப்போ நீ பிரச்சனை பண்ண வந்துக்கிற, அவ்வளோதான்.
ஈ நீ என் தம்பி. டேய் டேய் ஏய் உன்னை வச்சு போட்டுருவோம் இங்கே.
நான் ஸ்டேஷனுக்கு போறேன்டா. ஏய் நான் ஸ்டேஷனுக்கு போறேன்டா, நீ வாடா. ஏய் நீ வெட்டு, வெட்டுறா, வெட்டுறா, ஏய் வெட்டுறா.
நீ தம்பி தான்டா, நீ தானே தம்பியா?
டேய் யாரா உன்னை தம்பி?
நீ தம்பியா?
போடா போடா.
ஓத்த ஆடுறியா?
ஏய் நான் உன்கிட்ட பேசல, போடா.
நான் ஒரு கேட்பேன் அறிவில்ல.
ஏய் போடா. ஏய் நீ எதுக்கு அங்கேருந்து வந்து என் வண்டி?
டேய் நான் தண்ணி காமடா, இங்கே வாடா.
ஏய் வா விடு. ஏய் இரு, அடி அடி, அட்ரா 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 அட்ரா, நீ அட்ரா.
நீ என் தம்பிடா, நீ என் தம்பி தான்டா. ஏய் நீ ஏய் நீ என் டேய்.
நான் வாங்கிட்ட, ஏய் நான் வாங்கிட்ட பிரச்சனை இல்லைன்றா. ஏய்.